Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் பழைய மணி பொம்மைகள் தான் சேல்ஸுக்கு வச்சுருக்கேன். நிறைய அம்மாவங்க வந்துட்டு, அம்மா எங்களுக்கு ஃபோனை பார்த்து போட முடியல, மாடல் இருந்தால் போடுவோம், எங்களுக்கு அந்த மாதிரி எதனா பழைய மணி பொம்மைகள் தரீங்களா விலைக்கு அப்படின்லாம் கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இருக்கிறத நான் சேல்ஸுக்கு வச்சுருக்கேன். வேணுன்றவங்க பார்த்து வாட்ஸ்அப்பில் கேட்டு வாங்கிக்கிங்க. உங்கள் சேனலை பார்த்த பிறகு எங்களுக்கு போடணும்னு ஆசையாக இருக்குது. வயசானாலும் உடம்பு ஒத்துழைக்கலைனாலும் மனசு போடணும்னு சொல்லுது. அதனால தாம்மா கேட்குறோம். மாடல் இருந்தால் நான் எங்களுக்கு போடுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அதுக்காக தாம்மா கேட்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கிளி இருக்குது, தையல் மிஷின், பூக்கூடை, சிவலிங்கம், இது பிளேட். வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரேட் சொல்கிறேன், வாங்கிக்கிங்க. இது பேபி ஆடு மூஞ்சல். இது பிள்ளையார், அம்மா குழந்தை, துளசி மாடம், நல்ல பெரிய துளசி மாடம். இது உள்ளவும் லைட் இப்படி ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். இது குடம். இது எல்லாமே சேல்ஸுக்கு இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் வந்து வாங்கிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் அதிலெல்லாமும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.